Good morning. மேதகு தேசிய தலைவருக்கும் மற்றும் எங்களுக்காக உயிர் கொடுத்த போராளிகளுக்கும் இதுவரையாலும் எங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றின எங்களுடைய மாவீர தெய்வங்களுக்கும் நன்றி. நாங்கள் பாராளுமன்றத்துக்குள்ளுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்குது பாதி எம்பி, ஹாஃப் எம்பி இங்கே இருக்கிறா. ஹாஃப் எம்பி என்னுடையது. இந்த இதுதான் பாராளுமன்றம். அன்றைக்கு வந்தபடி எனக்கு தெரியும் இதுக்கு இதால தான் போகிறோன்னு. இதை பிடிச்சி போகணும். நன்றி. ஒரு பார்லிமெண்ட் எம்பியா தமிழில் எம்பியா போறதுல அவ்வளவு சந்தோஷம் இருக்குது. அந்த சந்தோஷம் உங்களுக்கு காணும். நான் தான் டிரைவ் பண்ணி போறேன், <laughs> நோ டிரைவர்ஸ், நான் தான் டிரைவ் பண்ணி போறேன். இது இப்படித்தான் பார்லிமெண்ட் இருக்கும். இதுவரையாலும் ஒரு எம்பியும் வந்து நீங்க ஓட் போட்டா அப்புறம் உங்களுக்கு இது செய்யல. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருபத்தேழாயிரம் ஓட் வந்தன்றது இருபத்தேழாயிரம் பிச்சை, இருபத்தேழாயிரம் பேர் எனக்கு பிச்சை ஓட்டுருக்கணும். ஆனா அந்த பிச்சைக்காக நான் ஆறு லட்சம் பேருக்கு நான் வேலை செய்ய போறேன். வடக்கு மட்டும் இல்லை, கிழக்கு மட்டும் இல்லை, வெளிநாட்டுல இருக்கிற பன்னெண்டு லட்சம் செத்த அண்ணா அக்கா தங்கச்சி மேல அவங்க செத்துட்டாங்கன்னு நினைக்கிற கவலையா இருக்கு. பாடல் போக குரல் இல்லாத அளவுக்கு அவங்களுக்கும் அவங்க மேதாவி தலைவருக்கும் ஒரு காலத்துல தங்களுக்கு யாராவது ஒருத்தன் விடிவை கொண்டு வருவான்ற ஒரு நம்பிக்கையில தான் செய்து கொண்டு வந்திருப்பினோம். இதுதான் பார்லிமெண்ட். நீங்க பார்க்கலாம், கண்ணுல கண்ணீர் வருது. கண்ண கண்ணீரோட தான் போய் கொண்டிருக்கேன். இடது பக்கம் போறது வந்து பார்லிமெண்ட் எம்பி மேர், வலது பக்கம் போறது வந்து பார்லிமெண்ட்டுக்கு மற்றாக்கள். சரியான சங்க சந்தோஷமா இருக்கு. தங்கச்சி கௌஷ தங்கம் பக்க பக்கத்துல இருக்கு. நீங்க என்னதான் ட்ரோல் அடிச்சாலும் நாங்கள் நின்று பிடிப்போம். நன்றி. சரியான சந்தோஷமா இருக்கு. இதால போறது இது வந்து special entrance, special way for எங்களோட பார்லிமெண்ட் எம்பிமாருக்கு மட்டும். அது உங்களுக்கு முதலே காட்டினான் நான். அதுல எங்களுக்கு ஸ்பெஷல் கார் பார்க்கிங் இருக்குது. அந்த கார் பார்க்கிங்ல கொண்டு பார்க் பண்ணலாம். அங்கதான் போறேன். ஸோ நாங்க தான் ட்ரைவ் பண்ணி வரோம், நாங்க தான் போறோம். பார்க்கிங் කොතනද තියෙන්නේ?
Good morning.
Good morning. මම මන්දර කෙනෙක්.
Sir sir විතරයි ඩ්‍රයිව් කරන් ආවේ නේ.
ඔව් ඔව්.
එහෙම වුණේ සර් නඩුවම මේකේ තියලා යන්න බෑ මෙතන.
නෑ මේ එක්කෙනෙක් එක්කන් යන්න පුළුවන් නෑ ඇතුලේ.
මෙතනින් එක්කන් යන්න බෑ සර්. එහා පැත්තෙන් තමයි එක්කන් යන්න.
ආ එන එතන ආ එයාව දාලා මං එන්නද?
සර් විතරයි මෙතන යන්න පුළුවන්. සර් අන්න හරි සර්. එහෙම අවුලක් නෑ.
ආ රයිට් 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 එන හරවලා.
සර් පබ්ලික් එන්ට්‍රන්ස් එක එහා පැත්තේ.
ආ පබ්ලික් එන්ට්‍රන්ස් එක දාලාම එහාට එන්න ඕනේ. හරි. හොඳයි මල්ලි. Thank you ආ. பிடிச்சா இருக்கீங்க லைஃப் தானே? ரைட். அது வந்து பர்சனல் செக்ரட்டரி கௌசல்யா. இதுல வந்து எம்பிஸ் மேர் மட்டும்தான் அதுக்குள்ள கார் பார்க் பண்ணிட்டு போகலாமா. ஸோ அதால நான் கௌசல்யா கொண்டே பப்ளிக் என்ட்ரன்ஸ்ல விட்டுட்டு தங்கத்தை கொண்டே அங்க இறக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வரும். ஓகே, திருப்பி போறோம். சந்தோஷமா இருக்கு. டேஷ்போர்ட் தான் தெரியும். திருப்பி நார்மல் என்ட்ரன்ஸ் ஆகிட்டு போறோம். இதை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். ஏனென்றால் எனக்கு ஓட் போட்ட எல்லாருமே லைவ்ல பார்க்கணும். முக்கியமா கௌசல்யாவுக்கு வந்திருக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வந்திருக்கு? Fifteen thousand vote. அது உங்களோட பெரிய பெரிய உங்களோட பெரிய பாராளுமன்ற இவர்களை விட கூடின ஓட். நார்மல் எங்களோட பப்ளிக் என்ட்ரன்ஸ்ல கொண்டு தங்கத்தை விட்டுட்டு நாங்கள் திருப்பிட்டு வருவோம். நாங்கள் தான் கார் ஓடி போகிறோம். எங்களுக்கு டிரைவர்ஸும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, அது தேவையும் இல்லை. இதில் வந்து நேராக அவடத்துக்கு வாங்குவோம், நாங்கள் வரோம். சரியா? இந்த லைவை மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்க்கலாம். வெயிட், பாராளுமன்றம் சுற்றி காட்டுறோம். வெயிட், நீங்கள் போட்ட பிக்சர் எல்லாம் என்னடாப்பா வந்திருக்கு. ராமநாதன் அர்ச்சுனா இல்லை, Archuna Ramanathan, Archuna Ramanathan must be live on live. Wait, share, wait.
ඔව් ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමෙක් නෙමෙයි.
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ ඒක හරි. මේ මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පස් පාර කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ අද අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහින්දාගන්තුමා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. So very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ.
සම්ප්‍රදාය අරගෙන නෙවෙයි.
සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
නෑ නෑ මම අතන අගමැතිතුමයි ජනාධිපතිතුමයි ගැන මං කතා කරේ.
ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මොකුත් කරන්න බෑ.
ඒ පැත්ත ගැන අපි කතා කරේ.
හරි. හේතුව කියන්නකෝ, මම නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මම ස්වාධීනම ආවේ. මම ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුලේ.
අපි සර් කතා කරේ මම අඳුරන්නේ නැති නිසා.
ඔව්. හරි.
සර් ඔහොම කතා කරන්නේ වැරදි.
ඒ වැරදි නෑ. මේක පාර්ලිමේන්තුවනේ. මේ වැරදි වෙන්නේ නෑ කවදාවත්. මේකේ කොහේ හරි ලියලා තියෙනවද මේක මේ විපක්ෂ නායකට කියලා? ලියලා තිබ්බොත් අපි නැගිටිනවා. ලියලා තියෙනවද? නෑනේ. පුටු කීයක් තියෙනවද කියලා වාඩි වෙන්න කියන්නේ. පාර්ලිමේන්තුවට இருக்கோம். ஓகே, ஏதாவது கேள்வி கேட்குறேன்னா நீங்கள் கேட்கலாம். மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து அது சஜித் பிரேமதாசாண்ட கதிரையா அது எழும்பட்டுமா உண்டு. நான் சொன்னேன் இங்கே வெளியிருக்காண்டு தமிழன்டா. ரைட், ஏதாவது கேட்குறேன்னா கேட்கலாம்.
உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இதுதான் பாராளுமன்றம். அங்கே வந்து சபாநாயகர் இருப்பார். நானும் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன். பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக சாவச்சேரியிலிருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழர்ன்றதுக்கு உரிய வெற்றி. ஹா ரைட், ஏதாவது கேட்குறேன்டா. இவ்வளோ நாளும் கனநேர் கனவேர் அடிச்சிருப்பீங்க எனக்கு. ஆன்சர் பண்ண எல்லாம் போயிட்டு ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். டைமை யூஸ் பண்ணுவோம். இந்த ரொஹான் எம்மின் பாமா வேலா இது. ஓகே, ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். நீ கணக்கு மற்ற ஃபோன்ல இருந்து கணக்கு கோல் மாறி மாறி வந்தவன் இருந்தது. ஆன்சர் பண்ணி நான் போயிட்டு எனக்கு நாலு அஞ்சு நம்பர் லைவ்ல இருக்கு, ஃபேஸ்புக்கில் இருக்குது. அந்த நம் அஞ்சு நம்பரை நான் வந்த பிறகு பார்த்துட்டு திருப்பி அடிப்பேன் ஏதாவது உண்டு. அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம். ஸோ மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சு தானே. அப்போ இந்த பக்கம் வந்திருக்கேன். அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பார்த்தேன் நான். வேறு ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். கடுப்பம்பளை இருக்கும் இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கா கௌசல்யா வரும் பிறகு. எப்போ மன்னார் வருவீங்க? மன்னார் பெரும்பாலும் இன்றைக்கு வருவேன், வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன். வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். பெரும்பாலும் இன்றைக்கு நாளைக்கு மன்னாருக்கு வருவேன். நன்றி நன்றி. வாழ்த்து சொல்கிற அனைவருக்கும் நன்றி. மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி விட்டுனா அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதில் ஜஸ்ட் இந்த பக்கம் வந்திருக்கணும், அந்த பக்கம் போய் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம். How is parliament first first experience? நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்லில் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அண்ணா குட் மார்னிங், வணக்கம்.
தம்பி வணக்கம்.
எப்படி இருக்கீங்க அண்ணா? கிரீன் கிளாஸில் கண்டு கிரீன் கிளாஸில் கண்டது பிறகு தான் காட்டுறேன்.
ஏ நீங்க நீ கதைக்கல என்னோட?
நான் காய்ச்சினா உங்களோட என்னண்ணா
இல்ல என்னோட கதைக்கல, வேற
இது எங்கட பாஸ் நிற்கிறாருங்க?
வேற வேற சோழில இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அது அது கண்டு சொல்லி. ஓகே, கேட்குறாங்களா? அது வந்து எங்கள்கிட்ட ஜேவிபி சைட்ல இருந்து என்ன பேர் அந்த அண்ணாக்கு சந்திரசேகர் அண்ணா வந்து காய்ச்சிட்டு போறார். இசைவெளி போட்டு வாங்க, உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும். ஆளுங்கட்சியாண்டு கேட்டிருக்காங்க. என்ன டிசைட் பண்ணிடல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியானு. பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை, அது நூறு வீதம் ஷுவர். நடுவுல போயிருந்தாலும் விருப்பம் ஏறிய சஜித்தோட போயிருக்கிறீல்ல. பாப்போம்.
பாராளுமன்றம் வந்த அப்புறம் டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருவீங்களான்னு கேட்குறேன். இல்லை, ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும். அது நான் அந்த வேலையை விட மாட்டேன். அதுக்கான தான் கஷ்டப்பட்டு படித்தது. நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணுமெண்டோ பொலிட்டிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படல வாழ்க்கையில். ரெண்டு உயிர் போயிட்டு மன்னாரில், எஸ் ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்கல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்து நான் இப்போ பார்லிமெண்ட் ஓத்து எடுத்த பிறகு கட்டாயம் வருவேன். அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன வரைக்கும் சத்தியம் முக்கியமாக பழி வாங்கலன்ற ஒன்றுமே இருக்காது. அது தவிர நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம். பார்லிமெண்ட் எல்லாம் உங்களுக்கு சுற்றி காட்டிட்டேன். இதில் சரியான கவலையாக இருக்குது. கௌசல்யா இதில் பக்கத்தில் இருந்திருக்கணும், பட் அது கேலரியில் இருக்குது. அங்கே போய் எங்கே இருக்கு காண கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை? அங்கே யாரோடைய போயிருந்து காய்ச்சிட்டு இருக்கு. பாவம், இன்னொரு ஒன் இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் மாநசபை போயிடுவேன். கௌசல்யா இதில் வந்திருக்கும். கௌசல்யா அந்த நாள்லேருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியில வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அர்ச்சுனா அப்படி தான் இருப்பேன். ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதில்லையே. கொஞ்சம் பொறுங்க, வெயிட். இது வந்து என்னோட இருக்கிற அஞ்சு நம்பரில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அதை எடுக்கிறேன். இந்த பி வாட்ஸ்அப் இந்த கோல் இங்கே வெயிட். இங்கே வேறு இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி கேட்கிறேன்டா ஒரு ஆளால் எப்படி ஏறும்? இப்போ இப்படி லைவுக்கு வர நேரம் ஏதாவது கேட்டுக்கொள்ளுங்க. முக்கியமான தங்கத்தை எங்கே விட்டு தங்கத்தை கேலரியில் கொண்டு விட்டாங்கள்டா, தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன்ட்டாங்க.
ශානි වල යනලා කියලා පාර්ලිමේන්තුවට. ශානි වල යනලා කියනවා රැවටුණා. ශානි ශානි වල.
Do you got Betty? Betty பேட்டியில் இருக்கிறீங்க இருக்கணும் கேன பார்லிமெண்டேரியன்ஸ். அப்போ அங்கே போ போக தேவையில்லை நினைக்கிறேன்னு பார்ப்போம், தேவைப்பட்டு பார்ப்போம். First of day congratulation you and Kausalya. I'm from Canada, Toronto. Thank you அண்ணா. ஆளுங்கட்சி முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம், பிரதமருக்குரிய ஆசனம், அதுபோல் இருக்கிற வருஷம் முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம் இருக்கிற அப்படி இதில் எழுதி இல்லை, இருந்தால் மாறிக்கொள்கிறோம். எப்படி வசதி அப்படி இதில் எழுதியிருந்தா பிரதமருக்குரிய ஆதனம் எதிர்கட்சிக்காரிய ஆதனம் எழுதியிருந்தால் நாங்கள் மாறுவோம். நான் ஹாஸ்பிட்டல்லையே நீட்டாக பிடிச்சாக்கள் இங்கேயே நீட்டாக பிடிப்போம். பார்ப்போம். சாணங்கிரன் அங்கே சாணங்கிரன் காலையில் நான் காலையில் ஃபஸ்ட்டாக காட்டு காலம் சொல்லணும். அவர் ஏதோ கதைச்சு அரைக்க விட்டவர் ஒன்று பார்ப்போம்.
අපි ඉන්න මෙතන වාඩි වෙන්න කියලා සීට් එක හම්බ වෙනවා ඔයාට.
என்னை அனுப்பின எனக்கு ஓட் கீறின ஒவ்வொருத்தனுக்கும், எனக்கு கஷ்டப்பட்ட ஒவ்வொருத்தனுக்கும் பெரிய thank you. ஓகேடா, வேறு என்ன இப்போ? ரைட், இனி பம்பல் பார்க்கலாம். நீங்கள் ஒரு பக்கம் பம்பலாக இருக்கும், ஒரு பக்கம் சீரியஸாக இருக்கும். ரெண்டையும் நீங்கள் பார்க்கலாம். சொந்த கட்சி ஆரம்பிக்கல, ஆரம்பிக்காமல் என்னன்றப்போ பஃப்ராண்டுக்குன்னு கட்சி ஆரம்பித்து கன நாள் ஆகிட்டு அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையெல்லாம் நடக்கும். என்னடா ஒன்பது நாற்பத்தேழு, அப்போ இன்னும் பதிமூணு நிமிஷம் இருக்குது. ரைட், ஸ்டார்ட் பண்ண போயினா நான் உங்களுக்கு ஆர்டரில் லைவ்ல ஜாயின் பண்ணுறேன். Thank you.